என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அந்த வார்த்தைக்கு என்ன சக்திங்கிறீங்க. அதற்கு அடுத்த சக்தியாக இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான். இன்னைக்கு இந்தியாவே ஒலித்துக் கொண்டிருக்கிறது இந்த குரல். காரணம், இந்தியா கூட்டணியை அமைத்து இன்று நரேந்திர மோடிக்கு ஒரு சிம்ம சொப்பனம் போல இந்த தேர்தல் முடிவை வழங்கி தந்த பெருமை நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் உண்டு. காரணம், நரேந்திர மோடியோட கேரக்டர் இன்னைக்கு எப்படி மாறி போச்சு பாத்தீங்களா? எப்படி பேசிட்டு இருந்தவர், ஏக் दिलाई चार चुको है, आपकी बार अप्रैल नाइनटीन को चार चौका है, நானூறு இடத்தை பிடிப்போம்னார். சார் சோக்காக இல்ல, இப்ப தீன் சோக்காக இல்ல, தோ சோக்காக சிங்கி அடிக்க வேண்டியதாயிடுச்சு. அரசியல் சட்டத்தை மாற்றுவேன் என்ற நரேந்திர மோடியை பாராளுமன்றத்திற்குள் அரசியல் சட்ட புத்தகத்தை எடுத்து அம்பேத்கர் உருவாக்கிய சட்ட புத்தகத்திற்கு முத்தம் கொடுக்க வைத்தவர் நம் தளபதி மு க ஸ்டாலின். இந்த அரசியல் சட்டத்தை என்னால் மாற்ற முடியும் என்று கொக்கரித்த பாரத ஒன்றிய பிரதமருக்கு அரசியல் சட்டத்து புத்தகத்தை எடுத்து முத்தம் கொடுத்த டிராமா தான் அது. அவர் என்னைக்கு டிராமா போடாம விட்டாரு? நம்ம தமிழ்நாட்டு மேடையில வந்தோன்னே நான் அந்த போட்டோவை ஊர் பூரா காமிச்சேன். உலகத்துல இப்படி ஒரு கூல கும்பிடு போட்ட பிரதமரை நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களான்னு. யார வேணாலும் நம்பலாம், இந்த கும்பிடு போற ஆளை மட்டும் நம்பவே கூடாது. இப்படித்தான் ஒரு கலெக்டர்கிட்ட ஒரு பியூன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், முனியாண்டி அவன் பேரு. முனியாண்டி ஐயா சொல்லுங்க ஐயா, வாடா வர்ற ஐயா, ஐயா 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 ஐயா, செருப்படுத்து வைப்பேன், வேட்டியை முடிச்சு வைப்பேன், ஐயா ஐயா, ஆமாங்க ஐயா, இல்லைங்க ஐயா, ஆமாங்க ஐயா. முனியாண்டி ஐயா நீங்க தான் ஐயா என் தெய்வம், வாழ்க்கையே நீங்க தான் ஐயா அப்படின்னு அப்படின்னு அப்படின்ற முனியாண்டி. கலெக்டர் பங்களால ஒரு கேணி இருந்துச்சு. அதுல கலெக்டர் தண்ணி அரைச்சு குளிச்சுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு தவறி கிணத்துல விழுந்துட்டாரு கலெக்டர். முனியாண்டி முனியாண்டி ஐயா முனியாண்டி. செருப்பே எடுத்து போட்ட முனியாண்டி வந்தான். கலெக்டர் ஐயா என் தெய்வமே ஐயா, கிணத்துல விழுந்துட்டீங்களா ஐயா, இந்த கயிறை போடுற ஐயா அப்படின்னு கயிறை போட்டு கலெக்டரை தூக்கிட்டு இருக்கேன்.
திடீர்னு ஒருத்தன் வந்து சொல்றேன், இன்னொருத்தன் வேலை பார்க்கிறவன், கலெக்டரை வேற மாவட்டத்துக்கு மாத்திட்டாங்கடான்னா விட்டுட்டான் கைத்த. முனியாண்டி அப்படின்னாரு. Collector matter over. இந்த கூல கும்பிடு போடுறவன் கலெக்டர் எப்படி சாகடிப்பானோ அதே மாதிரி கூல கும்பிடு போட்டு இந்த தமிழகத்தை ஏமாற்றலாம் என்று நினைத்த நரேந்திர மோடியினுடைய அகங்காரத்திற்கு சவுக்கடி கொடுத்த தலைவர் நம் தளபதியார். அவருடைய தேர்தல் பிரச்சாரம் எவ்வளவு அழகா எவ்வளவு நாகரிகமா இருந்துச்சு. எனக்கு தலைவருக்கும் எப்படிப்பட்ட உறவு இருந்துச்சு தெரியுமா? கலைஞர் அரங்கத்தில் அறிவாலயத்தில் எங்க பட்டிமன்றம் நடக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு ஐம்பது போலீஸ் உள்ள நுழைவாங்க. பயந்துட்டேன் நானு, போச்சுடா ஏதோ மேடையில பேசிட்டேன் போல இருக்கு, முடிஞ்ச பிறகாவது அரெஸ்ட் பண்ணலாம், இன்னும் பட்டிமன்றம் ரெக்கார்டிங்கே தொடங்கல, தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம் ஆரம்பிக்க போறேன், போலீஸ் ஒரு ஐம்பது பேர் வந்துட்டாங்க. வந்து ஐயா அப்படின்னா சத்தம் வீட்டுக்கு செல்ல கூப்பிட்டு ரெண்டு பேண்ட் சட்டை ஒரு லுங்கி மட்டும் எடுத்து வை, ஏத்திட்டாங்க, எப்படியும் ஒரு பதினஞ்சு நாளாவது போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயா சொல்லி அப்படின்னு முதலமைச்சர் உங்க பட்டிமன்றத்தை பார்க்க வர்றாரு, முன்னால சீட்டு போட போறோம் அப்படின்னா. தீபாவளி ரெக்கார்டிங்க எதுக்கியா முதலமைச்சர் உங்க ரசிகர் அவர் பார்க்க வரணுன்ட்டாருன்னு ஒரு பட்டிமன்ற ரெக்கார்டிங்கை ஒரு முதலமைச்சர் முன்வரிசையில் அமர்ந்து இரண்டரை மணி நேரம் ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகன் யாருன்னா அது நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் தான். அவரு என் பட்டிமன்றத்தில் அவர் ரசிச்ச ஜோக்குகளை சொல்லுவாரு. இந்த மத்தியான சினிமா பாக்குறதுக்கு டிக்கெட் எடுத்துட்டு வருவாங்கல்ல, அத சொல்றப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் லியோனி அப்படிம்பாரு. மத்தியானம் ரெண்டரை மணி ஆட்டத்துக்கு எங்க ஊர் தியேட்டர்ல டிக்கெட் எடுத்துட்டு வருவோம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான். இப்பதான் தியேட்டர் ஏசி தியேட்டர் ஆயிடுச்சு. வெயில்ல வந்துட்டு உள்ளுக்க எந்த சீட்டு காலியா இருக்கு, எதுல ஆள் உட்காந்துருக்கான்னு தெரியாது. அவன் ஒவ்வொருத்த மூஞ்சியா தடவிட்டே வருவான். எங்கடா சீட்டவே காண. அவன் மூஞ்சி சீட்டு மாதிரியா இருக்க, அங்கிட்டு போட, சாரி சாரி சாரின்ட்டு கடைசிக்கு ஒரு இடத்துல சீட்டு இருந்துச்சு. ஆஹா சீட்டு இருக்குடான்னு. அதுல பாத்தீங்கன்னா சாயிறது இருக்குது, உட்கார்றது இல்ல. ஒரு சேர் போட்டு தியேட்டர், அதுக்கு உள்ள உட்கார்ந்தவன் காணா. எங்கடா பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவன காணான்னு பார்த்தா, டே தூக்குங்கடா தூக்குங்கடாங்க. கேப்ல உள்ள போயிட்டான். உள்ள தூக்குனா வேட்டியை சுத்தி வெத்தலை எச்சி, அந்த கேப்ல முந்தின சோழ வந்தவன் பூரா வெத்தலையை போட்டு புளிச்சு புளிச்சுன்னு துப்பி, ஒரு சினிமா பாக்குறதுக்கு இப்படிலாம் தியாகம் பண்ணுவாங்களேன்ட்டு நான் பட்டிமன்ற கேசட்ல சொல்லுவேன். அத தலைவர் இப்படிலாம் சொன்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நகைச்சுவை. இன்னொரு அவர் ரசிச்ச நகைச்சுவை சொல்லுவாரு. ஒரு கிராமத்துல வந்து ஒரு பெரியவர் ஆத்துல குளிக்க போயிருக்காரு.
வேட்டியை அலசி ரெண்டு ப- பனைமரத்துக்கு இடையில கட்டி காய போட்டு உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரே ஒரு வேட்டி தான். எப்படி குளிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு யோசனை பண்ணி பாருங்க. ஒண்ணும் இல்லாம குளிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு வேட்டியை கட்டி போட்டு. திடீர்னு அந்த கிராமத்துல இருக்க பொம்பளை எல்லாம் சினிமா படம் போட போறாங்கக்கா, திரைய கட்டிட்டாங்க வாங்கன்ட்டு அந்த வேட்டிக்கு இந்த பக்கம் ஒரு ஐம்பது பொம்பளை உட்கார்ந்து இருக்குதுங்க. கிழமே ஒண்ணும் இல்லாம குளிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி இருந்திருக்கான் அவரு? என்னடா அது பொம்பளை.